தங்கச்சி கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. சரி என்ன செய்யறான்னு கேட்போம். என்ன அக்கா கால் பண்றா? ஆ சொல்லுக்கா. என்ன உனக்கு இன்னைக்கு தான் நான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சா என்ன? இத்தனை நாள் ஃபோன் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்ல, ஸ்டேட்டஸ் பார்த்தேன், உன் மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல. அதுவும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. அந்த அளவுக்கு நான் முக்கியமா இல்லையே உனக்கு? சரி கொஞ்சம் பொறுமையா இருடி, கோவப்படாதடி. கல்யாணம்னா உங்ககிட்ட சொல்லாமையா இருப்பேன்? இது எங்களுக்கே தெரியாது. என் மகன்காரன் என்கிட்டயே சொல்லாம கல்யாணம் முடிச்சிருக்கான். என்னக்கா சொல்ற? நம்ம கார்த்திக் அப்படி பண்ணானா? லவ் மேரேஜாக்கா? லவ் மேரேஜா? ஐயோ அந்த கொடுமை என்னத்த சொல்ல. நான் வேண்டாம் வேண்டாம் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். நான் அந்த பிள்ளைய தான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கல்யாணம் முடிச்சு பிறகு நான் விஷம் குடிக்கலாம் போயிட்டேன். ஏய் லூசு, விஷம் குடிக்க போயிட்டியா? நீ எதுக்கு விஷம் குடிக்க போன? அப்பவாச்சும் நம்ம மகன் தாலி கட்ட மாட்டான், அம்மா தான் முக்கியம் நினைச்சு தாலி கட்டாம வந்துருவான்னு பார்த்தா என்ன நாள் நடக்கட்டும் அவன் வாட்ட அசால்ட்டா வந்துட்டானே. சரி இப்ப கார்த்திக் எப்படி இருக்கான், எங்க இருக்கான்? இங்கதான் இருக்கான். கல்யாணத்துக்கு வா வான்னு சூர்யா கூப்பிட்டான், அதனாலதான் போனேன். சேர்ந்து போய் தாலி கட்ட பார்த்தாச்சு. பார்த்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் எங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கோம், இங்கதான் இருக்காங்க. ஓ அப்படியா, பொண்ணு மாப்பிள்ளையும் அங்கதான் இருக்காங்களா? அப்ப சரி, நான் நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரேன். சரி அதை தாண்டி உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைச்சேன். வாடி கொஞ்சம் வந்து இருடி, எனக்கே மனசு சரியில்லை. சரி விடு விடு, பாத்துக்கலாம். ஆமா உன் புது மருமகா எப்படி இருக்கா? உனக்கு கூடமான எல்லா வேலையும் பார்க்காளா செய்யறாளா? சரி அவளெல்லாம் என் மருமகன் சொல்லாத. என்னத்த சொல்ல, இவெல்லாம் மருமகளாடி. காலையில எந்திரிச்சு வீடு வாசல் தூ தொளிச்சு கோலம் போடுவான்னு பார்த்தா நல்லா இழுத்து மூடி தூங்கிட்டு இருக்கா 10 மணி வரைக்கும். வெளியிலே வரமாட்டிக்காளே. அது மட்டுமா, வெளியில வந்தாலும் போதும் டிவி முன்னாடி போய் உட்காந்துடுறா. நல்லா 24 மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா. என்ன நீ இப்படி சொல்ற? மாமியாருங்கிற கெத்த காட்ட வேண்டாமா? நீ என்னமோ அசால்ட்டா விட்டுட்டு அலையிற. விடு விடு, நான் நாளைக்கு வருவோம்ல, அப்ப பாத்துக்கலாம். நான் இன்னைக்கே அவளை நல்லா சத்தம் போடலாம் தான் நினைச்சிட்டு இருக்கேன். அன்னைக்கே பாரு எல்லா வேலையும் அவளை தான் இழுத்து போட்டு பார்க்க சொல்லணும். சரி சரி நீ சொல்லு, நான் என் பையனை கூட்டிட்டு வரேன். சரிடி, சஞ்சய் எப்படி இருக்கான்? ஆ நல்லா இருக்கான். இந்தா இன்னைக்கு கூட ஏதோ காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் சொல்லி போயிருக்கான், எப்போ வருவான்னு தெரியல. சரி சரி, அப்ப சஞ்சயை கூட்டிட்டு வந்துரு. ஆ சரி சரி, நாளைக்கு சஞ்சயை கூட்டிட்டு வரேன். சரிடி, அப்ப நான் போன வைக்கட்டா? ஆ சரிக்கா. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நாளைக்கு தேவி வந்துருவா. தேவி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மனசு விட்டு பேசலாம். முதல்ல இந்த இவ என்ன செய்யறான்னு பாப்போம். சரி இவளோட பெரிய தொல்லையா இருக்கு. இவளை முதல்ல வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்ய வைக்கணும். ஏ குட்டி, ஏ குட்டி.
என்ன காலையில இந்த மாமியார் உருன்னு இருக்கு, என்னவா இருக்கும்? சரி கேட்போம். என்னத்த கூப்பிட்டீங்க?
ஏமா மகாராணியம்மா, ரூமுக்குள்ளேயே தான் இருப்பீங்களா? வெளியிலே வர மாட்டீங்களா? இங்க எவ்வளவு வேலை இருக்கு, அப்படியே போட்டது போட்டபடியாவே இருக்கு. வந்து காலையில டிஃபன் பண்ண வேண்டாமா? என் மகன் இப்ப ஆபீஸ்க்கு வர போவான், வந்து செய்யி.
என்னது, நான் டிஃபன் செய்யணுமா? என்ன சொல்றீங்க? அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது.
என்னது செய்ய தெரியாதா? செய்ய தெரியாதுன்னா கத்துக்கோ.
ஐயோ அத்தை, இங்க பாருங்க அத்தை, எனக்கு சாப்பாடு செய்ய தெரியாது, நல்லா சாப்பிட தான் தெரியும்.
அதெல்லாம் உங்க வீட்ல இருந்த வரைக்கும். இங்க நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
சரி, வேலைக்கார பொண்ணுங்க?
அவளாம் இனிமே வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதான் நீ இருக்கில்ல, வேலையை பாரு.
புரியல. அப்ப நான் தான் இந்த வீட்டு வேலைக்காரியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனிமே நீ தான் இந்த வீட்ல எல்லா வேலையும் பார்க்கணும். அதுதான் உன் வேலை, புரிஞ்சதா? காலையில டிஃபனை செஞ்சுட்டு என் துணி எல்லார் துணி இருக்கு சரியா, பின்னாடி கொல்லப்புறத்துல போட்டிருக்கேன், அதெல்லாம் கைட்டு துவைக்க நல்லா அழுக்கு போற மாதிரி துவைச்சு போடுறேன் சரியா?
அதான் நம்ம வீட்ல வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதுல போட வேண்டியதானே, எதுக்கு கைட்டு துவைக்கணும்?
வாஷிங் மிஷின்லாம் போடக்கூடாது. எப்ப பார்த்தாலும் வாஷிங் மிஷின்லேயே போட்டா ஒரு வேலையும் நடக்காது. கைட்டு துவைச்சாதான் நல்லா அழுக்கு போகும். அது மட்டும் இல்ல, கரண்ட் பில்லு நிறைய வருது. அதனால வாஷிங் மிஷின்லாம் அடிக்கடி போடக்கூடாது.
சரி, இப்போ நான் என்னதான் செய்யணும் சொல்லுங்க.
ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருக்கு, எடுத்துட்டு வந்து ஊத்து, சரியா? சட்னி அரைச்சு வை. தேங்காய் இருக்கு, தேங்காய் எடுத்து பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு நல்லா சட்னி அரைக்கணும், தெரியுமில?
ஆ சரி சரி செய்யறேன். அதான் யூடியூப் இருக்குல்ல, யூடியூப்பா செய்யறேன்.
என்ன கர்மமோ அதை பார்த்து செய்யி. சரி, அது மட்டும் இல்ல, நாளைக்கு என் தங்கச்சி வீட்ல இருந்து எல்லாரும் வராங்க. அதனால அவங்களுக்குலாம் நாளைக்கு விருந்து நீ தான் உன் கையால செய்யணும், புரிஞ்சுதா?
என்னது விருந்து செய்யணுமா? எனக்கெல்லாம் அதெல்லாம் செய்ய தெரியாது.
செய்ய தெரியாது செய்ய தெரியாது, இதை மட்டும் தான் சொல்றேன். மத்தபடி வீட்டு வேலையெல்லாம் செய்வேங்கிற வார்த்தையை சொல்றாளான்னு பாரு. என்னத்தை தான் உங்க அம்மா வளர்த்தாலும் தெரியல.
இங்க பாருங்க அத்தை, தேவையில்லாம எங்க அம்மாவை சொல்லாதீங்க. என்ன வேலை செய்யணுமோ நான் செய்யறேன், அதுக்குன்னு அவங்கள சொல்லாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
வீட்டை சொல்லிட்டா போதுமே, உடனே ஊனு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவா. இப்படியே அழுதுகிட்டே நிக்க போறியா? வேலையை செய்யி, எங்களுக்கெல்லாம் பசிக்குது.
ச்சே, இந்த மாமியா என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாங்க? சரி, மாமியா கொடுமை மாமியா கொடுமைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் டிவி சீரியல்ல தான் பார்த்துருக்கேன். இது என்ன நேர்லயே நடக்குது? சரி, அவங்க சொன்ன மாதிரி வேலையை பார்ப்போம், இல்லைன்னா அதுக்கும் வந்து வையும்.
இந்த குட்டி கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா. நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்கல. சரி, அவ ஆசைப்பட்ட மாதிரியாவது அவ வாழ்ந்துட்டு போட்டும். என்ன இவா தனியா உட்காந்து என்னத்தையோ புலம்பிக்கிட்டு இருக்கா? ஏய் சரோ, சரோ, வா சுந்தரி, வா வா, உட்காரு, கொஞ்ச நேரம் பேசலாம். என்னடி என்னடி ஆச்சு, தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, குட்டி இப்போ கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா. நீயும் கல்யாணம் முடிஞ்சு போயிட்ட, நான் மட்டும்தான் செட்டில் சிங்கிளா இருக்கேன். சரி, உங்க அம்மா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கல்ல, அதான் கல்யாண வீட்டுக்காரங்கிட்ட சரின்னு சொல்லிட்டீல்ல, அப்ப உனக்கு இன்னும் சீக்கிரமா கல்யாணம் முடிச்சிருவாங்கல்ல. நீ வேற, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட அன்னைக்கு சரின்னு சொன்னேன். ஆனா அவங்க போயிட்டு பொண்ணுக்கு அவ்வளோ போடுவீங்களா இவ்வளோ போடுவீங்களான்னு கேட்குறாங்க. எங்களால் எதுவுமே போட முடியல. இப்போ கூட பாத்தியா தங்கத்தோட விலை எவ்வளோ போயிருக்குன்னு. எங்கள் அம்மாவால் ஒரு குண்டுமணி கூட வாங்க முடியாது. சரி, உண்மைக்குமே வாடி, பொண்ணு பார்க்க வரும்போது நல்லவங்க மாதிரி பேசினாங்க. நீ கூட சொன்னியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்கன்னு. இப்போ என்ன திடீர்னு இப்படி வேணும் கேட்காங்க? அதான் ஒன்றும் புரியல. சரிட்டா இந்த மாப்பிள்ளை வீடு கேன்சல் ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ எனக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் முடியும்னு நம்பிக்கையே இல்லை. டி அப்பெல்லாம் பேசாதடி. என்னத்த சொல்ல, மனசே சரியில்லை. சரி விடு விடு. எடி குட்டியை பார்க்கணும் போல இருக்கு, வாடியடி நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். நான் வரல, நீ வேணா போய் பார்த்துட்டு வா. என்னடி நீ இப்படி பேசுற, வாடி போய் பார்த்துட்டு வந்துருவோம். சரி சரி போலாம் போலாம். ஆமா, உனக்கு ஒரு அண்ணன் இருக்காங்கன்னு சொன்னியே, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா? எங்க அண்ணனா? அவன் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கேன். வீட்டில் எல்லா பொண்ணும் பார்க்குறோம், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஏன்னே தெரியல, ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கேன். எங்க அம்மா அதான் யாரு என்ன ஏதுன்னு விசாரின்னு என்னை சொன்னாங்க. என்கிட்ட அவன் அப்படியே எல்லாமே சொல்லிடுவானாங்க. கேட்டு பார்க்கறேன், சொன்னா சரி, அந்த பிள்ளைய முடிச்சிக்க வேண்டியதான். பேசாம லவ் பண்ணியிருந்தா கூட நேரத்துக்கு எனக்கு கல்யாணமே முடிஞ்சிருக்கும் போல.
ஏண்டி, உன்னை யாரும் லவ் பண்ணலையா? ஒருத்தன் இருந்தான், அவன் என்ன ஆனானே தெரியல. எடி, யாரடி சொல்ற? வேற யாரு, அந்த கண்ணப்பனை தான் சொல்றேன். ஓ, கண்ணப்பனா? எடி, அவனும் நல்ல பையன் தாண்டி, பேசாம அவனே கல்யாணம் முடிச்சிரு. எடி, அவன் தாண்டி என் பின்னாடி லவ் லவ்னு சுத்திக்கிட்டே இருக்கான். எனக்கு அவன் மேல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை, என்னன்னே தெரியல. எடி, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நீ லவ் பண்ற பையனை விட உன்னைய யாரு லவ் பண்றாங்களோ அந்த பையன் கூட நீ வாழ்ந்தீன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் என்னோட கருத்து. என்னடி புதுசா கருத்தெல்லாம் சொல்ற? ஆமாண்டி, நீ என்னையவே எடுத்துக்கோ. காலேஜ் படிக்கும் போது என் வீட்டுக்காரர் என் பின்னாடியே தான் வந்துகிட்டே இருந்தாரு. நான் அவரை ஏற எடுத்து கூட பார்த்ததே கிடையாது. ஆனா ஒரு நாள் சரி நம்ம பின்னாடியே வராரே, சரி என்னதான் பேசுறாருன்னு கேட்போம்னு கேட்டேன். அவர் தான் அந்த மாதிரி சொன்னாரு. நான் உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படி இப்படின்னு சொன்னாரு. சரி நம்பிக்கையோட நம்பினேன். அதே மாதிரி நாங்கள் நல்லா தாண்டி இருக்கோம். அதே மாதிரி நீயும் கண்ணப்பனும் சீக்கிரமா கல்யாணம் முடிச்சுக்கோங்க. உங்க அம்மா கிட்ட வேணா நான் பேசுறேன். சரி பார்க்கலாம், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். சரி டைம் வேணும் டைம் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காத. இப்பவே பாரு, உனக்கு 28 வயசு ஆயிடுச்சு. சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கிற வழியை பாரு. ஆ சரிடி, நீ சொன்னதை பத்தி நான் யோசிக்கிறேன். சரி அப்ப இப்ப குட்டியை பார்க்க போவோம், வரியா? ஆ போலாம் போலாம்.
டேய் ஹரி, என்னடா எப்ப பார்த்தாலும் ஃபோனும் கையுமாவே இருக்க? எங்ககிட்ட பேசுறதுக்கே உனக்கு டைமே இல்லையாடா? யார்கிட்டடா பேசிட்டு இருக்க? டேய், ஒரு புது பொண்ணு கிடைச்சிருக்காடா. என்னது புது பொண்ணா? யாருடா அது?
அவ பேரு ஸ்டெல்லா. ஏய், நம்ம காலேஜாடா? ஆமா ஆமா, நம்ம காலேஜ் தான்.
டேய், நாங்களும் அந்த காலேஜில் தான்டா இருக்கோம். ஆனா ஒருத்தி கூட எங்ககிட்ட வந்து பேச மாட்டிக்கா. எப்படிடா உன்கிட்ட மட்டும் வந்து பேசுறாளுக?
மச்சான், அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்டா. சரிடா, சஞ்சய் எங்க?
அங்க பாரு, உன் பின்னாடி தான் நிக்கான். ஏய் சஞ்சய், எங்கடா போன? அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்கடா, அதான் பேசுறதுக்காண்டி போயிருந்தேன். ஏய் என்னடா நீ இந்த காலத்துலயே அம்மா பிள்ளையாவே இருக்க? அம்மா நாளைக்கு பெரியம்மா வீட்டுக்கு போகணும் நாங்க, சரி வாரேன்னே, அதுக்கு தான் ஃபோன் பேச போயிருந்தேன். ஆ ஹரி, நம்ம சஞ்சய்க்கு அந்த முக லட்சணம் இல்லையா என்ன? என்னடா என்னை பத்தி என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம ஹரிக்கு ஒரு பொண்ணு சிக்கியிருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட கடலை போட்டுட்டு இருந்தான். அதான் என்னடா நம்ம காலேஜ் பொண்ணான்னு கேட்டோம். ஆமாண்டா மச்சான்னா. எப்படிடா நம்ம காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் உன்கிட்டயே வந்து விழுறாளுக அப்படின்னு கேட்டோம். அதுக்கு ஒரு முக லட்சணம் வேணும் அப்படிங்க. அதான் அந்த முக லட்சணம் நம்ம சஞ்சய்க்கு இல்லையான்னு கேட்குறோம். எப்பா ஆளை விடுங்கடா சாமி, எனக்கும் பொண்ணுங்களுக்கும் செட்டே ஆகாது. என்னடா நீ இப்படி இருக்க? லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்டா மச்சான். நீங்க உங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கடா, நான் பாத்துக்கிறேன். சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, அம்மா வர ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீ வீட்டுக்கு கிளம்புறேன். இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.